நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்றுண்டு. நாம் செயல்படுத்துகின்ற திட்டங்கள் பல சமுதாயத்தில் அடித்தட்டு மக்கள் நலன் சார்ந்து இருந்தாலும் அம்மக்களின் குரலும் பங்கேற்பும் இல்லை என்பதும் கசப்பான உண்மை. பெரிய திட்டங்களுக்கு பல கோடிகள், பல்லாயிரம் கோடிகள் செலவழிக்க முடிகின்ற அரசுகளால் எடுத்துக்காட்டாக பல பத்தாண்டுகளாக அதிக பொருள் செலவும் நிதி செலவும் இல்லாத ஒரு உலங்கூர்தி ஹெலிகாப்டர் தளம் அமைத்து தர அன்றாடமும் அவ்வப்பொழுதும் ஆண்டுதோறும் பல நூறு மீனவர்கள் கடலில் காணாமலும் மரணித்தும் போவதை சிக்கல்கள் இருந்தாலும் ஏன் தீர்க்க இயலவில்லை என்ற கேள்வி நம்முடைய உள்ளத்தில் எழாமல் இல்லை. அண்மையில் குமரி கடலோர மக்களை மட்டுமல்ல, 7 தேசத்திற்கு உட்பட்ட சமவெளி மக்களும் வாழ்விடங்களும் வருங்காலமும் பாதிக்கப்படவும் அகற்றப்படவும் என அச்சுறுத்துகின்ற அணுக்கனிம சுரங்க திட்டம், கடலில் வெஸ்ட் பேங்க் எண்ணெயும் எரிவாயுவும் எடுக்கும் திட்டங்களை நாம் என்னென்று சொல்வது? பன்னாட்டு சரக்கு பெட்டக மாற்று முனையம் வந்துவிட்டால் மீனவ மக்கள் கோடீஸ்வரர்கள் ஆகிவிடலாம் என்று மக்களின் கவலையும் கண்ணீரும் துயரமும் அறியாமல் போலியாக திசை திருப்பும் தலைவர்களை என்னென்று சொல்வது? ஒரு மக்கள் நல அரசு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை முன்னெடுப்பது என்பது உளமாற பாராட்டுக்குரியது. ஆனால் பாதிக்கப்பட்டு வருவதாக உணர்ந்து அஞ்சுகின்ற மக்களை சந்தித்து அவர்கள் குரலையும் அனுபவத்தையும் அல்லல்களையும் அழுகைகளையும் சில வேளைகளில் பட்டறிவு ஞானத்தையும் கேட்டறிவதன்றோ சிறந்த செயல். நம்மில் எத்தனை அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள், ஆன்மீக தலைவர்கள் மக்களை சென்று அவர்கள் துயரங்களை உள்ளத்தில் அறிந்து அழுகையை கண்ணால் கண்டு அவர்கள் திட்டங்களை தீட்டுகிறார்கள். 4 சுவருக்குள்ளே அமர்ந்து குளிர்பதன பெட்டியின் கீழ் இருந்து எழுதுகின்ற ஒரு திட்டம் எவ்வாறு மக்களுக்கானதாக மாற முடியும்? அறிவியல் உயர்கல்வி கற்றுத் தேர்ந்தவரும் IIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் மட்டும் தானா கடலை பற்றிய ஆய்வும் அறிவும் இருக்கும்? அன்றாடம் கடலோடு போராடி நேரம் கணித்து நீரோட்டம் அறிந்து மணல்கள் இடம்பெறும் காலநிலை அறிந்து கணியம் பார்த்து தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்றி வரும் ஒரு ஏழை கடலோடிக்கு சிறிய அனுபவ அறிவும் இல்லை எனலாம். மக்கள் அனுபவ அறிவை தரவுகளாக்கி, தவறு இருக்கலாம், அறிவியல் ஆய்வை பயன்படுத்த இக்காலத்திற்கேற்ப செயல்படுவது என்றோ சிறந்த செயலாக இருக்கும்.
தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தின் தோல்வியும் பல கடற்கரை ஊர்களில் அமைக்கப்பட்ட தூண்டில் வளைவுகளும் சொல்லும் செய்தி என்ன? எத்தனை கோடி கடலில் கொட்டியிருக்கிறோம், அதனுடைய பயன்? இவ்வாறு சொல்வதனால் அரசு அதிகாரிகளையோ அறிவியல் அறிஞர்களையோ குற்றம் சொல்வதும் குறை காண்பதும் என் நோக்கம் சிறிதுமல்ல. நீங்கள் எங்களுக்கு, மீனவ மக்களுக்கு செய்து வருகின்ற தன்னிகரலான பணிகளுக்கும் உரிமைகளுக்கான செயல் திட்டங்களுக்கும் நாங்கள் என்றும் நன்றி கடன் பட்டவர்கள். இன்னும் மீனவ மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் பல செய்திட வேண்டும் என அன்பாய் கோருகின்றேன். அவ்வாறு செய்திட முனைகின்ற பொழுது எங்கள் வாழ்விடத்தையும் எங்கள் வாழ்வாதாரத்தையும் எங்கள் மக்களின் வருங்காலத்தையும் தயவு செய்து காத்திட எங்கள் மக்களின் எளிய குரலையும் கேட்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றேன்.